M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேச. சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
இந்த விஜய் அவர்களுடைய மாநாடு தொடங்குவதற்கு முன்பாகவே நம்ம நிறைய விஷயங்கள் அலசி ஆராய்ச்சி வரவேற்பு பெற்றிருந்தன. ஏறக்குறைய ஒரு வார காலம் கடந்து விட்டது. என தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது இந்த மாநாட்டால் தமிழ்நாடு அரசியல் களத்துல?
என்ன ஒரு வாரம் இது மாநாட்டை பற்றிய ஊடகங்கள் எல்லாரும் சேர்ந்து பேசி விஜயனுடைய விஜய்க்கு தொண்டர்கள், அவரது கட்சி ரசிகர்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்பதை பற்றி அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை, தன்னெழுச்சியான ஒரு கூட்டத்தை விஜய் ரசிகர்கள் வந்து இந்த இரண்டாவது மாநில மாநாட்டத்தில் கூட்டி காண்பித்திருக்கிறார்கள். விஜய்க்கு வந்து இவ்வளவு ஆதரவு இருக்கிறது என்ற ஒரு நிலையை இன்றைக்கு அவர் விஜய் அவர்கள் வந்து இரண்டாம் மாநில மாநாட்டத்தை மாநாட்டை கூட்டி தனது நிலைப்பாட்டை காண்பித்திருக்கிறார். இதை வந்து மாநாட்டை கூட்டி காண்பித்த போதே அந்த மாநாட்டில் இவர் ரேம்ப் வாக் முடிஞ்ச உடனே பாதி பேர் கிளம்பிட்டாங்க. பின்னால நீங்க பாத்தீங்க அப்படின்னா எட்டு என்டையர் மாநாட்டுல ரெண்டாயிரம் லட்சம் பேர் உட்கார்ற மாதிரியான இடங்கள் இருந்தது. கிட்டத்தட்ட தொண்ணூறு என்க்ளோசர், ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஒரு என்க்ளோசருக்கு. அதுல ரேம்ப் வாக் வரைக்கும் தான் கூட்டம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூட்டம் அவ்வளவு இல்லை. இதுதான் வந்து நிலைமை. ஆனா பயங்கர கூட்டம் இருந்தது. தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. விஜயை பார்ப்பதற்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஆஹ் விஜயும் நல்லா பேசினாரு, நல்லா வசன நடையில எழுதி வச்சு நல்லா பேசினாரு, நல்லா டெலி டெலிவரி பண்ணாரு. ஆனா என்ன மெசேஜ் கொடுத்தாரு அப்படின்றதான் இங்க வந்து மக்கள் மத்தியில நிக்கல. ஒரு மாநாடு அப்படின்னா மாநாட்டுக்கு வந்து தீர்மானம்ன்றது அடிப்படை. அப்ப தீர்மானத்தை வந்து விளக்கி பேசுவதற்கு கட்சி தலைவர்கள் வேணும். தீர்மானத்தை விளக்கி தலைவரும் பேசுற, கட்சியினுடைய அதர் இரண்டாம் கட்ட தலைவர்கள் புஷியானந்த், ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ் போன்றவர்களும் பேசல. மாவட்ட செயலாளர்களும் அந்த தீர்மானத்தை விளக்கி பேசல. என்ன தீர்மானம் போட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது, தீர்மானம் படிக்கப்பட்டதான்னு தெரியாது. அப்ப ஒரு மாநாடு என்பது எப்படி நடக்க வேண்டும் என்பதற்கு பதிலாக இது ஒரு விஜய் ரசிகர்களது பொதுக்கூட்டமாக, ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. இத்தனையும் பெரிய ஒரு ரிசோர்ஸை, இளைஞர்கள் சக்தியை, இளைஞர்கள், இளம் பெண்கள் விஜயை நம்பி, விஜய் நமக்கெல்லாம் ஒரு ஆபத் பாந்தவனாக வருவார், விஜய் இன்றைக்கு இந்த திமுக அரசிடமிருந்து ஒரு விடுதலை பெற்று தருவார், விஜய் நமக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார், விஜய் வந்தால் ஒரு மாற்றம் வரும் என்று பிளைண்டாக நம்பி வந்து இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட அத்துணை இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் விஜய் ஒரு நம்பிக்கையை கொடுக்கவில்லை, ஒரு ஏமாற்றத்தை தான் பகிர்ந்தளித்திருக்கிறார் என்பதுதான் அந்த மாநாட்டுடைய அவுட்கம். இந்த மாநாட்டில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, கூட்டம் இருக்கு, இவ்வளவு பேர் இருக்கோம், இவ்வளவு பேர் இருக்கோம் அப்படின்றாங்க. நாலு லட்சம் பேர்னு வச்சுக்கிட்டா கூட இந்த நாலு லட்சம் பேர் இருநூத்தி முப்பது நாலு தொகுதியில பிரியும் பொழுது இது வாக்குகள் நாற்பது லட்சமாக மாறினால் பத்து சதவீதம். நாலு லட்சம் வாக்கு நாற்பது சதவீதம் நாற்பது லட்சமாக மாறினால் பத்து சதவீதம். இந்த பத்து சதவீத வாக்குகளை வைத்து எடுத்தால், விஜய் எடுத்தால் உண்மையிலேயே அவர் விஜயகாந்த் அச்சீவ் பண்ண உயரத்தை தொட்டு விட்டார் என்று அர்த்தம். அவர் இதை தொடுவாரா என்பதே கேள்விக்குறி. எனவே அரசியல் வயப்படுத்தாத ஒரு ரசிகர் கூட்டம், அந்த ரசிகர் கூட்டத்தால் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியாது. அரசியல் வயப்படுத்தாத தலைவரால், தானே அரசியல் வயப்படுத்தாத ஒரு தலைவரால், அரசியல் வேறு கொள்கை வேறு என்று நினைக்கக்கூடிய ஒரு தலைவரால், கொள்கை இல்லாமல் அரசியல் இல்லை, கொள்கை வேறு அரசியல் வேறு என்று, கூட்டணி வேறு கொள்கை வேறு என்று எடப்பாடி எப்படி சொன்னாரோ அதே போலதான் கொள்கை வேறு அரசியல் வேறு என்று சொல்லக்கூடிய விஜயும் இருக்கிறார். அப்ப இப்படிப்பட்ட ஒரு அரசியல் அடிப்படை அறிவு அறிவை கூட பெறாத ஒரு ஒருவர்களெல்லாம் தலைவர்களாக வரும் பொழுது இந்த நாடு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்றுதான் அர்த்தம். எதிர்காலத்தை கட்டமைக்கக்கூடிய இளைஞர்கள் இன்றைக்கு பிரம்மாண்டத்தை நோக்கி அந்த பிரம்மாண்டத்தின் காலடியில் விழுகிறார்கள். வசன நடையோடு எழுதி தரும் ஸ்கிரிப்டை பார்த்து படிக்கக்கூடிய ஒரு தலைவனின் பேச்சை உண்மை என்று நம்புகிறார்கள். தன் பெயரை கூட எழுதி வைத்து படிக்கக்கூடிய அளவிலே தான் இந்த விஜய் இருக்கிறார் என்று சொன்னால், ஆஹ் எப்படிப்பட்ட ஒரு ஆட்டு வித்தால் ஆடு ஆடாதாடே கண்ணா, ஆசை எனும் தொட்டிலே பாடாதாடே கண்ணான்னு ஒரு பாட்டு வரும், கண்ணதாசனுடைய பாட்டு. அது மாதிரி வந்து எழுதி கொடுப்பவர்களது வசனத்தை வைத்து சினிமா வசனங்களை பேசி அதன் மூலமாக சவால்களை விட்டு மக்கள் அரசியலை காட்டு அரசியலாக மாற்றி சிங்கத்தை கொண்டு வந்து முன்னிறுத்தி மக்களை பயமுறுத்தி சென்றிருக்கிறார் விஜய். இவ்வளவுதான் வந்து விஜயனுடைய அவுட்புட். இதுல வந்து ஒரு அரசியல் தெளிவோ அரசியல் புரிதலோ, யாரை எதிர்க்க வேண்டும், யாரை எந்த இஷ்யூஸை பேச வேண்டும், இன்றைக்கு இளைஞர்களும் மாணவர்களும் பொதுமக்களும் அரசு ஊழியர்களும் மீனவர்களும் மற்ற துறையை சார்ந்தவர்களும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகளுக்கு இன்றைக்கு திமுக அரசால் தீர்வு காண முடியவில்லை.
விஜய் என்ற நான் வந்தால் இந்த பிரச்சனையை தீர்வு காண்பேன், இப்படியெல்லாம் தீர்வு காண்பேன் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டிய விஜய், நான் வந்தால் நல்லது செய்வேன் என்ற ஒரு வார்த்தை சொல்லுவதற்கு யாரு வேண்டுமானாலும் சொல்லலாம். மார்ஷல் கூட சொல்லலாம், நான் வந்தால் நல்லது செய்வேன். நான் சொல்லலாம், நான் வந்தால் நல்லது செய்வேன். மோடி தான் சொன்னாரு, நான் வந்தால் நல்லது செய்வேன், அச்சாதீன் அப்படி உங்களுக்கு நான் வந்தால் உங்களுக்கெல்லாம் அச்சாதீன் நடக்கும்னார். நல்ல காலம் பிறக்கும் என்று சொன்னார். யார் சொன்னது? மோடி சொன்னார். மோடியினுடைய பேச்சு பேச்சிற்கு மயங்காத வடநாட்டவர்கள் இல்லை. தமிழ்நாட்டு அவர்கள் மட்டும்தான் மோடியின் பேச்சுக்கு மயங்கவில்லை. மோடியினுடைய பேச்சுக்கு மயங்கித்தான் மூன்று முறை அவருக்கு பிரதமராக வாய்ப்பு கொடுத்து ஒட்டுமொத்த இந்தியாவை இன்றைக்கு அமெரிக்காவின் காலடியில் விழ வைத்திருக்கிறார் திரு மோடி அவர்கள். ஒட்டுமொத்த இந்தியாவை அமெரிக்காவின் தாக்கீதுக்கு ஆளாக்கி இருக்கிறார் மோடி அவர்கள். ஒட்டுமொத்த இந்தியாவை பலவீனப்படுத்தி, பொருளாதாரத்தில் பலவீனப்படுத்தி, அமெரிக்காவின் ஐம்பது பர்சன்ட் டாரிஃபை கூட தாங்க முடியாத நிலைமைக்கு இன்றைக்கு இந்தியாவை பலவீனப்படுத்தியிருக்கிறார் மோடி. யாரை நம்பி ஓட்டு போட்டோம்? வளர்ச்சியின் நாயகன் மோடி, வளர்ச்சியின் பிதாமகன் மோடி, குஜராத் மாடலை உருவாக்கி குஜராத்தை வெற்றிகரமாக வழிநடத்தியவர் மோடி என்று கட்டமைக்கப்பட்ட பிம்பங்கள், பிரசாந்த் கிஷோர் எழுதி கொடுத்த கவர்ச்சிகரமான பேச்சுக்கள், எங்கே அழுக வேண்டும், எங்கே நிறுத்த வேண்டும், எங்கே ஆக்ரோஷமாக பேச வேண்டும், இதையெல்லாம் பார்த்து உண்மையிலேயே இதய சுத்தியோடு மோடி பேசுகிறார் என்று நம்பி வாக்களித்த மக்கள் இன்றைக்கு முதல் முறையாக நம்பி மக்கள் வாக்களித்தார்கள். இரண்டாம் முறை ஒட்டுமொத்த இவிஎம்மையும் எலெக்ஷன் கமிஷனையும் கையில் போட்டுக்கொண்டு இரண்டாம் முறை ஜெயித்தார், மூன்றாம் முறை ஜெயித்தார், இனிமேலும் அவர் ஜெயிப்பார். அப்ப ஒரு சர்வாதிகாரியை, ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பத்தை நம்பி ஏமாந்து வாக்களித்த ஒட்டுமொத்த இந்திய மக்கள் இன்றைக்கு படக்கூடிய அவலம், இன்றைக்கு ஐம்பது சதவீத டாரிஃபை விதித்திருக்கக்கூடிய யுஎஸ் அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அந்த தாக்கம் இருபத்தஞ்சு சதவீதம் ஏற்றுமதி இழப்பு ஏற்பட்டால் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி பில்லியன் டாலர் இழப்பு இந்தியாவிற்கு ஏற்படும். ஐம்பது சதவீத இழப்பு ஏற்பட்டால், ஏற்றுமதியில் இழப்பு ஏற்பட்டால் ஃபார்ட்டி பில்லியன் டாலர் இழப்பு ஏற்படும். எழுபத்தஞ்சு சதவீதம் யூஎஸ் டாரிஃப்ல இழப்பு ஏற்பட்டால் அறுபது பில்லியன் டாலர் இழப்பு ஏற்படும். இப்ப இருபது பில்லியன் டாலர் இருபத்தஞ்சு சதவீதம் ஆனா எவ்வளவு? கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சம் கோடி. ஐம்பது சதவீதம் இழப்பு ஏற்பட்ட அவ்வளவு மூணு மூணே கால் லட்சம் கோடி இழப்பு ஏற்படும்.
அறுபது சத அறுபது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் ஏற்றுமதி இழப்பு ஏற்பட்டால் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி இழப்பை இந்தியா சந்திக்க நேரிடும். இதனால் ஏற்படக்கூடிய வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கும் அதிகமானோர் வேலை இழப்பை சந்திப்பார்கள். பல்வேறு ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள் இழுத்து மூடக்கூடிய அபாயத்தில் இன்றைக்கு இந்தியாவை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் மோடி அவர்கள். டிமானிட்டைசேஷன், பணமதிப்பிழப்பு, ஜிஎஸ்டி, இப்படி பல்வேறு துயரங்களை நீட்டு, என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி, சிஏஏ சட்டம், இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய பிரதமர் முதல்வரை முப்பது நாட்களில் குற்றச்சாட்டு சொல்லி ஜெயிலில் வைத்தால் அவர்களை பதவி விலக்கலாம் என்ற ஒரு கருப்பு சட்டம், எலெக்ஷன் கமிஷனை கையில் போட்டுக்கொண்டு ஓட்டு திருட்டை செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்துடைய அயோக்கியத்தனம், இத்தனையும் எதற்காக நடக்கிறது என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய பிரகாசமான வெளிச்சம் ஒரு காங்கிரசினுடைய ஊழல் ஆட்சியிலிருந்து, காங்கிரசினுடைய ஆணவ போ ஆட்சியிலிருந்து நம்மை மீட்டெடுப்பார். இலங்கை தமிழர்களை கொன்றளித்தது காங்கிரஸ், இலங்கை தமிழர்களிலிருந்து கச்சத்தீவை மீட்டெடுப்பார், இலங்கைக்கு தமிழீழம் வாங்கி கொடுப்பார் என்றெல்லாம் நாம் நினைத்து கொண்டிருந்தால் அவர் எதையும் செய்யவில்லை. இந்துத்துவா என்ற ஒரு அஜெண்டாவை மட்டும்தான், அதுவும் இந்துத்துவா என்ற அஜெண்டாவை ஆர் எஸ் எஸ்க்காகவும் கார்பரேட் பனியா அவருக்கு கைக்கூலியாக செயல்பட்டு கொண்டு இன்றைக்கு ட்ரம்பின் காலடியில் இந்தியாவை வீழ்த்தியிருக்கிறார் திரு மோடி அவர்கள். அப்படிப்பட்ட விட்டில் பூச்சிகளாக ஒட்டுமொத்த இந்தியாவும் அவரது பேச்சை நம்பியது, அவரது அழுகையை நம்பியது, அவரது நடிப்பை நம்பியது. அவர் போடாத வேஷம் எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட வேஷங்களை போட்டு நம்பி இன்றைக்கு இந்தியா நடுத்தருவில் இருக்கிறது. க முப்பது ஆண்டு காலத்திற்கு பின்னாலே இந்தியா இழுத்து செல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இதையெல்லாம் நம்பி ஏமாந்து இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் உருவாக்கக்கூடிய கட்டமைக்கக்கூடிய பிம்பங்களை நம்பி ஏமாந்து உண்மையான தலைவர்களை நாம் மதிக்காததன் காரணமாக, உண்மையாக நாட்டுக்கு இதய சுத்தியோடு உழைக்கக்கூடிய தலைவர்களை நாம் கண்டறியாததன் காரணமாக இப்படிப்பட்ட விட்டில் பூச்சிகள் தோன்றும். இந்த விட்டில் பூச்சிகளை தோன்றும் நேரத்திலேயே இவர்கள் யார், இவர்களது பின்புலம் என்ன, இவர்களது அரசியல் தெளிவு என்ன, இவர்களால் இந்த நாட்டிற்கு என்ன நட நன்மை நடக்கப் போகிறது, தொலைநோக்கு சித்தாந்தம் என்ன என்பதையெல்லாம் தெரியாமல் நான் வந்தால் நல்லது செய்வேன் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நம்பி, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்று சொல்லக்கூடியவர்களின் ஸ்கிரிப்டை நம்பி, இவர்கள் வீராவாசமாக பேசக்கூடிய அந்த வசனோடு பேசக்கூடிய பஞ்சு டைலாக்கை நம்பி விட்டில் பூச்சிகள் வேண்டுமென்றால் அந்த விளக்கு வெளிச்சத்தில் கவர்ந்து இழுக்கப்பட்டு ரேம்பில் ஏறி தூக்கி எறியப்பட்டு கீழே தள்ளப்படலாம். ஆனால் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அறிவார்ந்த மக்கள், விழிப்புணர்ச்சி கொண்ட மக்கள், ரெண்டு கோடி இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் தங்களது எதிர்காலத்தை கட்டமைப்பதற்கு யார் சரியான தலைவன் என்பதை தேர்ந்தெடுக்க தெரியாவிட்டால் இப்படிப்பட்டவர்களிடம் எப்படி மோடியிடம் ஏமாந்தோமோ அதே போல வாய்ச்சொல்லில் வீரர்களான வரக்கூடியவர்கள், வாய் பேச தெரியாதவர்கள், எழுதி கொடுப்பதை படிப்பவர்கள், திரைவசன கர்த்தாக்கள், நடிகர்கள், இவர்கள் பேச்சை நம்பி நமது எதிர்காலத்தை தொலைப்பதற்கு ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய படித்த இளைஞன், அறிவு கொஞ்சமாவது அறிவை சிந்திக்கக்கூடிய இளைஞன், பகுத்தறிவுள்ள இளைஞன், இளம்பெண் யாரும் இப்படிப்பட்ட விட்டில் பூச்சிகளை நோக்கி நகர மாட்டார்கள், இந்த விளக்கொளிச்சத்தை பார்த்து ஏமாற மாட்டார்கள் என்பது நிச்சயம். இது வந்து உறுதி. இது வந்து கண்டிப்பாக தமிழகம் ஒரு அறிவார்ந்த தமிழகம். அந்த அறிவார்ந்த தமிழகம் இப்படி வரக்கூடிய எந்த நோக்கத்திற்காக வருகிறோம் என்றே தெரியாமல், கொள்கை வேறு அரசியல் வேறு, கொள்கை எதிரி வேற அரசியல் எதிரி வேற என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியல் அடிச்சுவடி தெரியாத இவர்களை வைத்துக் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு விட்டில் பூச்சிகளை நாம் வளர்த்து விட வளர்த்து விட அடுத்த பத்தாண்டுகள் அடுத்த பத்தாண்டுகள் என்று பத்தாண்டு பல பத்தாண்டுகளை நாம் வீணடித்துக் கொண்டு இந்தியாவின் வளர்ச்சியை, தமிழகத்தினுடைய வளர்ச்சியை தரையில் போட்டு மிதித்து நம் எதிர்கால சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய செயல்களுக்கு விரோதமாக இப்படிப்பட்ட விட்டில் பூச்சிகளை நாம் ஆதரித்தால் அது விரோதமாகத்தான் போய் முடியும் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு மாநாடாகத்தான் இந்த மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது.
இன்னொன்னு, விஜய் வெற்றி பெற முடியாதுங்கிறதெல்லாம் சரி, யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை விஜய் தான் தீர்மானிக்க முடியும். நிறைய பேருடைய வெற்றியை அவர் பாதிப்பார் அப்படின்றாங்க. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இவர் எப்படிங்க பாதிப்பாரு? இவர் என்ன ரேஸ்ல எங்க இருக்காரு? இவர் யார்? இவர் இவருக்கு என்ன வாக்கு பலம் இருக்கிறது? இவர் வாக்கு பலத்தை எம்ஜிஆர் மாதிரி திண்டுக்கல் இடைத்தேர்தலில் எம்ஜிஆர் வந்து தனியாக நின்று ஓ பழைய காங்கிரஸ், காமராஜர் தலைமையிலான காங்கிரஸையும் திமுக ஆஹ் கருணாநிதி தலைமையிலான திமுகவையும் டெபாசிட் இழக்க செய்தார் எம்ஜிஆர். அதே போல இவர் விக்கிரவாண்டியில செய்தாரா? இல்ல ஈரோடு கிழக்கில் செய்தாரா? இல்ல பாராளுமன்ற தேர்தலை பயன்படுத்தி மோடி எதிர்த்தாரா? மோடி எதிர்க்கிறேன், கொள்கை விரோதி எதிர்க்கிறேன் என்று சொன்னவர் பாராளுமன்ற தேர்தலில் எல்லாம் போட்டியிட்டு இருக்க வேண்டும், போட்டிக்கிட்டு மோடி எதிர்த்திருக்க வேண்டுமா அல்லவா? திமுக விட நான் எது மோடி எதிர்ப்பேன் என்று எதிர்த்திருக்க வேண்டும் அல்லவா? ஏன் செய்யவில்லை? அப்ப இதெல்லாம் செய்யாத இவர் வந்து எப்படி வந்து ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிப்பார்? இவர் யாரை குறிவைக்கிறார்? ஒரு காலம் வரும், என் கடமை வரும், இந்த காக்கைகள் கூட்டத்தை ஒழிப்பேன், பொது நீதியிலே புது பாதையிலே நல்லோர் வழியிலே நடப்பேன் என்று எம்ஜிஆர் பாடின பாடலை கையில் எடுத்து பாடுறீங்களே, உங்ககிட்ட நீங்க நடிச்ச எந்த படத்துலயும் உருப்படியா ஒரு பாட்டு இல்லையில, எம்ஜிஆர் படம் தானே தேவைப்படுது அதுக்கும். அந்த எம்ஜிஆர் கட்சியை, எம்ஜிஆர் அதிமுகவை இவர் விஜய் சொல்றத ஒரு வகையில உண்மை. என்ன உண்மை? எம்ஜிஆர் அதிமுகவை எடப்பாடி தன் சுயநலத்திற்காக, எடப்பாடியும் எடப்பாடியில் கூட இருக்கக்கூடிய அமைச்சர்களும் ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகளாக, எல்முருகன் சொன்னது போல ஆர் எஸ் எஸ் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு கைக்கூலிகளாக, அடிமைகளாக மாறி போய்விட்டார்கள் என்பது உண்மை. எல்முருகன் இப்ப ரீசெண்டா சொல்லியிருக்கார், எடப்பாடி எடப்பாடியை சுத்தி இருக்கக்கூடிய டிவி விவாதத்துக்கு வரக்கூடிய அதிமுகவின் சார்பாக பேசக்கூடிய அத்தனை சங்கிகளுமே ஆர் எஸ் எஸ் சங்கிகள் தான். அந்த ஆர் எஸ் எஸ் சங்கிகள் தான் இன்றைக்கு எடப்பாடியை சுற்றி இருக்கிறார்கள். அந்த ஆர் எஸ் எஸ் சங்கிகள் எழுதி கொடுக்கக்கூடிய வார்த்தையை தான் எடப்பாடி தனது பயணத்திலே பேசுகிறார். எனவே ஆர் எஸ் எஸ்க்கு அடிமை அதிமுகவை ஆர் எஸ் எஸ் அடி ஆர் எஸ் எஸ் திமுகவாக மாற்றி எவ்வளவு நாள் ஆகிவிட்டது. எனவே இனிமேல் அதிமுக எடப்பாடி தலைமையில் உயிர் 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 பிழைப்பதற்கு வாய்ப்பில்லை. அந்த அந்த வாய்ப்பை பயன்படுத்தி விஜய் விஜய்க்கு சில ஆலோசனைகள் சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அதிமுக தொண்டர்களை கவர வேண்டும் என்று சொன்னால் எம்ஜிஆரை நான் தான் எடுத்த எம்ஜிஆர் என்று சொல்ல வேண்டும், நான் தான் எம்ஜிஆர் வழி நடக்கிறவன் என்று சொல்ல வேண்டும், எம்ஜிஆர் பாடல்களை நீங்கள் பாட வேண்டும் என்று சொன்னதற்கு இணங்க எம்ஜிஆர் பாடல்களை பாடினால் அதிமுக தொண்டர்கள் இவருக்கு வாக்களித்து விடுவார்கள் என்ற நப்பாசையில் இவர் வருகிறார். ஒரு பக்கம் பிஜேபி அதிமுகவை அழிப்ப அழி அழித்து அழித்து விட்டது, அழித்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் விஜய் அதிமுகவுடைய தொண்டர்களை எம்ஜிஆர் கட்சியை பிஜேபி அடகு வைத்து விட்டார்கள், எனவே என்னிடம் வாருங்கள் என்று அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு புறம் சீமான் எம்ஜிஆரை அவர் பேசாத அவமானம் இல்லை, எம்ஜிஆரை எம்ஜிஆர் துரோகி என்றெல்லாம் சொன்னவர் சீமான். ஆனால் அந்த சீமானது தலைவர் தலைவர் உருவாவதற்கு காரணமே எம்ஜிஆர் தான். தமிழ் ஈழத்தை வென்றெடுப்பதற்கு விடுதலை புலிகள் களமாடியை களமாடி இவ்வளவு தூரம் நிற்பதற்கு காரணமே எம்ஜிஆர் தான் என்பதை மறந்து இன்றைக்கு பிஜேபியினுடைய முதல்வர் வேட்பாளராக சீமான் நிலைநிறுத்தப்படுவார் என்று திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறார். அவர் அதற்கான முயற்சியிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே மோடியினுடைய கையாளாக, மோடியினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக திரு சீமான் அவர்கள் வருவார் என்ற ஒரு பிம்பத்தை திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் கட்டமைத்து வருகிறார். அது அவரது இயல்பு, அது ஆர் எஸ் எஸ் கட்டளை. ஒருபுறம் அண்ணாமலையை கொண்டு வந்து திமுகவை தோற்கடிக்கலாம் என்று பார்த்தார்கள், நடக்கவில்லை. அண்ணாமலையை வைத்து அதிமுகவை ஒருபுறம் சரிக்கலாம் என்று பார்த்தார்கள், அது ஓரளவுக்கு வெற்றி கிட்டியது. இதே அண்ணாமலையை வைத்தால் இந்த அதிமுகவை நாம் முழுமையாக வீழ்த்த முடியாது, அதிமுகவை நம் பக்கம் சேர்த்துத்தான் வீழ்த்த வேண்டும் என்று அண்ணாமலையை வீழ்த்தினார்கள். இன்றைக்கு அதிமுக பிஜேபி ஆர் எஸ் எஸ் கையிலே வீழ்ந்து விட்டது. இன்றைக்கு அது அதிமுகவில் மிச்சம் சொச்சம் இருக்கக்கூடிய வாக்குகளை நாம் பெற வேண்டும் என்று சீமானும் விஜயும் அதற்கான களமாடுகிற களமாடி கொண்டிருக்கிறார்கள். எனவே அதிமுக தொண்டர்கள் அதிமுகவை இவர்களிடமிருந்து காக்க வேண்டும் என்றுதான் இந்த தேர்தல். திமுகவுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, திமுக அமோக வெற்றி பெறும்.
இவர்களது செயல்கைய செய்கையால் திமுக அமோக வெற்றி பெறும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய போட்டி இரண்டாம் இடத்திற்கு யார் வருவது என்பதற்கான போட்டி தான் இது. அதிமுகவை யார் அழிப்பது, இந்த அழிப்பதில் வெற்றி பெறுவது பிஜேபியா, அழிப்பதில் வெற்றி பெறுவது நாம் தமிழரா, அழிப்பதில் அதிமுகவை அழிப்பதில் வெற்றி பெறுவது விஜய் கட்சியினுடைய டிவிகேயா என்பதுதான் இவர்களுக்கான இந்த போட்டி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்திற்கான தேர்தலே ஒழிய இவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்து முதல்வர் நாற்காலியை பிடிப்பார்கள் என்றெல்லாம் கனவு காணக்கூடிய விட்டில் பூச்சிகளுக்கு ஏமாற்றமாகத்தான் இது முடியும் என்றுதான் நான் கருதுகிறேன். ஒரு லட்சியம் இல்லாத, ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாத, அரசியல் புரிந்துணர்வு இல்லாத எந்த ஒரு தலைவனாலும் ஒரு ஆட்சியை கட்டமைக்க முடியாது. மக்கள் வேதனைகளை, மக்களது துன்பங்களை, துயரங்களை புரிந்து கொள்ளாத எவராலும் ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழகத்தை ஆளக்கூடிய ஆட்சியை கட்டமைக்க முடியாது. தி திமுகவில் குற்றம் குறை இல்லை என்று நான் சொல்லவில்லை, ஊழல் இல்லை என்று சொல்லவில்லை. இருக்கிறது, குற்றம் இருக்கிறது, குறை இருக்கிறது. பல்வேறு துறைகளிலே இன்றைக்கு கேப் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து, விலைவாசி உயர்வு பிரச்சனையிலிருந்து, மின்சார கட்டணம், சொத்து வரி உயர்வு, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இன்றைக்கு இருக்கிறது. வேலை வாய்ப்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தும் தமிழகத்தை இரண்டு இலக்க பொருளாதார வளர்ச்சியை அடைய வைத்திருக்கிறார் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதத்தை அடைய வைத்திருக்கிறார். இந்த நிலைக்கு வருவதற்கு கடந்த நான்கு ஆண்டுகள் ஒத்துழைக்காத கவர்னரோடு போராடி இந்த நிலைக்கு நல்லதை செய்து, நல்ல திட்டங்களை கொடுத்து, மக்களுக்கு சமூக நல திட்டங்களை கொடுத்து இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அந்த திமுக அரசு எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஓரளவுக்கு பலன் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறது என்றுதான் இந்த ஐந்தாம் ஆண்டு, நான்காம் ஆண்டு முடிவிலே, ஐந்தாம் ஆண்டு மத்தியிலே நாம் கணிக்க வேண்டியது இருக்கிறது. இந்த பதினொன்னு புள்ளி ஒண்ணு ஒன்பது சதவீத வளர்ச்சி என்றைக்கு தொடர்ந்து இரட்டை இலக்க வளர்ச்சியாக பதினைஞ்சு பதினைந்து சதவீத வளர்ச்சியாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த வளர்ச்சியை கட்டமைத்தால், அந்த கட்டமைக்கூடிய வாய்ப்பு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்தால் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் எல்லாம், இந்த ஓல்டு ஏஜ் பென்ஷன் பிரச்சனையா இருக்கட்டும், ஓல்டு பென்ஷன் ஓல்டு பென்ஷனா இருக்கட்டும், ஓல்டு ஏஜ் பென்ஷன் இல்லை ஓல்டு பென்ஷன், பழைய பழைய ஓய்வூதிய திட்டமாக இருக்கட்டும், ஜாக்டோஜியோ பிரச்சனைகளாக இருக்கட்டும், காவல்துறை சார்ந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளாக இருக்கட்டும், மற்ற ஆசிரியர்கள் வேலை வாய்ப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், அரசு வேலை வாய்ப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், துப்புரவு தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், அது மட்டுமல்லாமல் இன்ஜினியரிங் காலேஜஸ்ல, பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜில் பணிபுரியக்கூடிய நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் டீச்சர்ஸ் எம்ஃபில் முடிச்சு டீச்சர்ஸாக பணிபுரியக்கூடியவர்கள் இன்றைக்கு வேலையிலிருந்து நடுத்தருவில் இருக்கிறார்கள். இவர்கள் பிரச்சனையாகட்டும், இத்தனை பிரச்சனைகளும் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இதை இப்பொழுது எதிர்த்து பேசக்கூடிய ஒருத்தருக்கும் சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் வழிகளும் தெரியாது. இவர்கள் இந்த ஐ தனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டிட்டேயே சரியான கேள்விகளை கேட்டு சரியான பதிலை வாங்கி அதை மக்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வக்கற்றவர்கள். இவர்கள் எப்படி ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசரை கேள்வி கேட்டு வழிநடத்தி ஒரு ஆட்சியை வழிநடத்தக்கூடிய பக்குவம் பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒரு பத்தே நாளில் இவர்களை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்கள் சுயநலம் மிக்கவர்கள் தங்கள் கைகளிலே போட்டுக்கொண்டு நல்லது செய் என்று மட்டும் இவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். அவங்க செய்யறது செய்வாங்க, எதுவும் நடக்காது. எனவே இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று பின்னணியை கொண்ட அதிமுக திமுகவாலேயே இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை, இந்த அரசு எந்திரத்தை மக்களுக்கான எந்திரமாக, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எந்திரமாக, ஊழலற்ற எந்திரமாக மாற்ற முடியவில்லை என்று சொன்னால், இப்பொழுது வரக்கூடிய அரசியல் கத்துக்குட்டிகள், அரசியலை பற்றிய அரிச்சுவடி தெரியாதவர்கள், இவர்கள் எல்லாம் இவர்களை நம்பி நடிகர் என்று நம்பி, கதைவசனகர்த்தா என்று நம்பி, வாய் சொல்லில் வீரர் என்று நம்பி வாக்களித்தால் தெருவுக்குத்தான் வர வேண்டும். நண்பர்களே, இளைஞர்களே, உங்கள் எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு கஷ்டமான எதிர்காலம், மிகப்பெரிய ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரொபாட்டிக்ஸ், இப்படி எல்லாம் வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய எதிர்காலம். ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் ஆட்டோமேஷன் ஆகி வேலை வாய்ப்பு இல்லாத சூழல் ஏற்படக்கூடிய எதிர்காலம். இப்படிப்பட்ட எதிர்காலத்தில் இனிமேல் வரக்கூடிய இளைஞர்களும் இளம் பெண்களும் தாங்களுக்கு படித்த படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்குமா என்பதே கொஸ்டின் மார்க். அந்த படித்த படிப்பிற்கேற்ற வேலை கிடைத்தாலும் அதை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா தொடர்ந்து என்பது அனதர் கொஸ்டின் மார்க். இந்த இரண்டும் இருந்தாலும் தங்களது ஸ்கில் அப்கிரேட் பண்ணணும், மல்டிபிள் டொமைன்ல எக்ஸ்பர்ட் ஆகணும், கடுமையாக உழைக்கணும். இந்த உழைப்புக்கேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும். இது எதுவுமே தெரியாது, ஆனா ஆட்சிக்கு மட்டும் வரவேன், நல்லது செய்வேன் என்று சொல்லக்கூடிய நபர்களை நம்பி ஏமாறாதீர்கள். இது வந்து விஜய் ஒரு எடுத்துக்காட்டு. ஏனென்று சொன்னால் அவருக்கே இந்த அரசியலை பற்றி இன்னும் முழுமையான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. அரசியல் என்றால் வேற, கொள்கை என்றால் வேற என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஜய்க்கு இன்னும் ஒரு பத்தாண்டுகள் ஆகும் இந்த அரசியலை கற்றுக்கொள்வதற்கு. இந்த கற்றுக்கொண்டு வரட்டும் விஜய், கண்டிப்பாக அரசியலை கற்றுக்கொண்டு அவர் தெளிவு பெற்று வரட்டும். தெளிவு பெற்று வந்த பின்பு கண்டிப்பாக விஜய்க்கு ஒரு இடம் தமிழகத்தில் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. இன்னும் ஒரு பத்தாண்டுகள் அவர் அரசியலை படிக்க வேண்டும், மக்களை புரிய வேண்டும், தொண்டர்களை பற்றி பழக வேண்டும், நேர்மையான அரசியலை எப்படி நடத்த வேண்டும் என்பதை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும். கண்டிப்பாக அதை கற்றுக்கொண்டால் கண்டிப்பாக விஜய்க்கு ஒரு இடம் இருக்கிறது. அதை இப்பொழுது விஜய் எடுக்க வேண்டும். நான் தான் முதலமைச்சர் என்ற எண்ணமெல்லாம் இது வந்து இந்த அது அவரது கனவு, அவரது கனவு காண்பதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அந்த அதீத கற்பனை தமிழக இளைஞர்களின் எதிர்காலத்தை பால்படுத்த ஒருபோதும் தமிழக மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள், பெற்றோர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். படித்தவர்கள், பண்பாளர்கள், சிந்திக்க தெரிந்தவர்கள் யாரும் இப்படிப்பட்ட விட்டில் பூச்சிகளை நம்பி ஏமாற மாட்டார்கள் என்பது நிச்சயம். அடுத்த ஐந்தாண்டுகள், அடுத்த முக்கிய முக்கியமான ஐந்தாண்டுகள், இன்றைக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சி இரட்டை இலக்க வளர்ச்சிக்கு வந்திருக்கிறது. இந்த இரட்டை இலக்க வளர்ச்சி தொடர்ந்து ஐந்தாண்டுகளுக்கு, பத்தாண்டுகளுக்கு இந்த இரட்டை இலக்க வளர்ச்சி தொடர்ந்தால் ஒன் ட்ரில்லியன் என்ன, கிட்டத்தட்ட இரண்டு ட்ரில்லியன் அளவிற்கு பொருளாதாரத்தை உயர்த்தும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி பிரச்சனையிலிருந்து, ஜிஎஸ்டி பிரச்சனையை பண்றதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அது அவரை மா மோடியை மாத்தாம ஒன்றும் நடக்காது. ஆனா தமிழகத்தில் நமது நமது நிறுவனங்கள் நமது வரி வரி இல்லாமல், அதாவது நான் டாக்ஸபிள் இன்கம் வரக்கூடிய துறைகளை தேர்ந்தெடுத்து அதை சரியான தலைமையிடம் ஒப்படைத்து அதன் மூலமாக வருமானத்தை பெருக்கி கடனை அடைத்து, அந்த கடனை அடைத்து தமிழகத்தை கடனில்லா மாநிலமாக ஜி எம்ஜிஆர் எப்படி zero budget zero deficit budget போட்டாரோ அப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட்டை போடக்கூடிய நிலை ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சி தொடர வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த ஆட்சியில் குற்றம் இருக்கிறது, குறை இருக்கிறது, பல்வேறு பிரச்சனை இருக்கிறது. ஆனால் இந்த குற்றம் குறைகளை சுட்டி காண்பித்தால் அதை சரி செய்யக்கூடிய பக்குவம் கொண்ட ஒரு தலைவராக இன்றைய முதல்வர் இருக்கிறார் என்பது மட்டும்தான் நிச்சயம். எதிர்த்து நிற்கக்கூடிய யாரும் ஒரு நம்பிக்கையை, மக்களின் நம்பிக்கையை பெற்றவர்களாக இல்லை, மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களாக இல்லை. அவர்கள் பேச்சு ஒன்று, செயல் ஒன்று, அவர்களது வார்த்தை ஒன்று, அவர்களது நிலைப்பாடு ஒன்று என்றுதான் இருக்கிறதே ஒழிய, தமிழகத்தின் உரிமை குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்தின் மாநில சுயாட்சி ஓங்கி ஒலிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், தமிழக பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த விட்டில் பூச்சிகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள் இளைஞர்களே என்றுதான் நான் சொல்ல வேண்டும். ஏமாந்த பின்பு, வாக்களித்த பின்பு, உங்கள் எதிர்காலத்தை தரைமட்டமாக்கிய பின்பு நீங்க உங்களால் உங்கள் எதிர்காலத்தை ஒன்றும் கட்டமைக்க முடியாது. எங்கேயாவது துபாய்க்கோ சிங்கப்பூருக்கோ ஆஸ்திரேலியாவுக்கோ வெளிநாடுகளுக்கோ சென்று பிழைப்பை தேட வேண்டியதுதான். அந்த நிலைதான் ஏற்படும் என்பதை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும் எதிர்கால இளைய தலைமுறை என்பதை நான் ஆக்கம் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்கிறேன்.
சார், நிறைய விஷயங்களை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.